ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது செவ்வாய்க்கிழமை மினியில் ஆகுது. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைன்றதால கடை கடை நிறைய வேலைகள் இருக்கின்றதால எல்லா வேலையும் ஃபாஸ்ட்டாக வந்து செஞ்சுட்டு இருந்தேன். இந்த மாதிரி ஒரு சட்னியை என்னோடய வாழ்க்கையில் வந்து நான் சாப்பிட்டு பார்ப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல. அது என்னன்றதை வந்து வீடியோக்குள்ளே வந்து சொல்கிறேன். இன்றைக்கி வந்து அஸ்வினுக்கு வந்து ஸ்கூலில் போய் அட்மிஷன் போனோம். திங்கக்கிழமை போய் டிசி வாங்கிட்டு வந்தோம். செவ்வாய்க்கிழமை போய் ஸ்கூலில் வந்து சேர்த்துடலாம், ஏன்னா அதுக்கப்புறம் வந்து செக்ஷன்லாம் வந்து கிடைக்காதுன்றனால செவ்வாய்க்கிழமை இருந்தால் நல்ல நாள் தான் இருந்தாலும் போயிட்டு சேர்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு அன்றைக்கி வந்து போகிறதுக்காக மத்தியானமே லஞ்ச் எல்லாமே மதியானத்துக்கான சாப்பாடு எல்லாமே செஞ்சிடலான்றதுக்காக செஞ்சுக்கிட்டே இருந்தேன். நான் எப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா எப் எல்லா இடத்துக்குமே பார்த்தீங்கன்னா இவர் வந்தால் வந்தால் தான் நான் போவேன் அப்படின்ற மாதிரி வந்து அப்படியே வந்து கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் இல்லை இப்போ வரைக்கும் அப்படி தான் இருக்கேன். ஆனால் இது இதுக்கப்புறம் மாற்றிக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாத்துக்குமே அவரை வந்து தேடிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. அந்த மாதிரி தான் சரி ஸ்கூலுக்கு போய் டிசி வாங்குறது, ஸ்கூல் வந்து சேர்க்கறது. ஏன்னா அவர் ரொம்ப பிஸியாக இருக்காரா, சரி நம்மளே போகலான்றதுக்காக தான் போயிட்டுருக்கேன். எனக்கு எதை பார்த்து எனக்கு இந்த தைரியம் வந்துன்னா, அபி சிஸ்டர் இருக்காங்க இல்லையா, ஓம் சிஸ்டர் வித் அவர்கிட்ட நான் சொல்லி சொல்லிட்டு இருப்பேன், பாரா அவங்க சீக்கிரமாக கம்பேக் கொடுத்து வந்து எவ்வளோ விஷயங்கள் வந்து அப்படியே உடஞ்சி போய் உட்காராம எப்படி வந்து செய்கிறாங்க பாரா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பேன். அதனால் நம்மளால முடிஞ்சதை செய்யலான்ட்டு தான் அன்றைக்கி வந்து ஸ்கூலுக்கு போகலான்னு கிளம்பிட்டு இருக்கேன். அவர் வந்து சொல்லுவார், எல்லாத்துக்கும் என்ன எதிர்பார்க்காத, உன்னால் முடிஞ்ச வரைக்கும் செய்யுன்னு சொல்லுவார். ஏன்னா ஒரு துணி எடுக்க போகிறதா இருக்கட்டும், பேங்க்குக்கு போகிறதா இருந்தாலும் எதுக்காக இருந்தாலும் அவரை தான் வந்து தேடிக்கிட்டு இருப்பேன், வா வா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால சரி இன்னைக்கு அதனால தான் இன்னைக்கு வந்து எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு போனால் பொறுமையாக எவ்வளோ டைம் ஆனாலும் பரவாயில்ல பொறுமையாக போகலான்றதுக்காக இன்றைக்கி காலையிலே வந்து காய் போட்டு சாம்பார் சாதம், அதுக்கப்புறம் ரசம். ரசம் மட்டும்தான் வைக்கல, மீதி பொரியல் வந்து வெண்டைக்காய் பொரியல், அதுக்கப்புறம் இந்த கொடி உருளை இருந்தது இல்லையா அதையும் வந்து பொரிச்சு வச்சிடலாம். வெண்டைக்காய் கொஞ்சம் கம்மியாக இருந்ததால் அதையுமே வந்து சேர்த்து பொரிச்சு வச்சிடலாம் அப்படின்றதுக்காக செஞ்சுட்டு இருந்தேன். யாரெல்லாம் என்ன மாதிரி இன்னுமே வந்து அப்படி தான் இருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். அதிகமாக வந்து யாரும் இருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அன்றைக்கி லஞ்செல்லாம் வந்து செஞ்சு கொடுத்துட்டு ஸ்கூலுக்கும் போயிட்டு அட்மிஷன் போட்டு அதுக்கப்புறம் அன்றைக்கி யூனிஃபார்ம் எடுத்து தைக்க கொடுக்கலான்றதுக்காக நான் மட்டும்தான், நானும் அசு மட்டும் தான் ட்ரெஸ் எடுக்க போயிட்டு வந்துட்டோம். போகிறப்பெல்லாம் மழைலாம் பெஞ்சுது. மழையில் வந்து எங்கேயுமே வந்து இது பண்ணலை, கரெக்டாக வந்துட்டோம். வீட்டுக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வர்றப்ப பார்த்தீங்கன்னா மழை வந்துடுச்சு, கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு, பயங்கர இடி. இவன் வீட்டுக்கு வரதே பார்த்தீங்கன்னா மணி ஒரு பத்து ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஆளுங்களுக்கு சாப்பாடு செய்யறதுக்கு தோசைலாம் ஊற்றி வச்சுட்டா சட்னி அரைக்க கரண்ட் வரல. பசங்க குடும்பம் அந்த இடிக்கிற வரல நான் சட்னி அரைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குத்தி குத்தி பார்த்து எப்படியோ அரைச்சி முடிச்சிட்டாங்க. அது ரொம்ப மையலை, கொஞ்சம் குறை குறைப்பாக தான் இருந்தது. அதே லாஸ்ட்டு கொஞ்சமாக போட்டு இடிச்சிட்டே இருக்காங்க, கரண்ட்டுமே வந்துடுச்சு. அதுக்கப்புறம் பரவாயில்ல சரி இந்த சட்னியை சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்த்தா இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாளிக்க கூட இல்லை அந்த சட்னி. சட்னி சூப்பராக இருக்குது. ஏன்னா அம்மியில் வந்து குத்தி குத்தி தானே சூப்பராக இருந்தது. இந்த லாஸ்ட்டு இதுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா கரண்ட் வந்துடுச்சு. அப்புறம் எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அரைச்சி அன்னைக்கு வந்து அப்படி தான் போச்சு. என்னடா இது சட்னி இப்படி அரைக்கிற மாதிரி ஆகிப்போச்சுன்னு நினச்சி.